கரூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட மின்னாம்பள்ளி, பஞ்சமாதேவி ஊராட்சி பகுதிகளில் வசிக்கும் மக்கள் பயன்பெறும் வகையில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம் நவம்பர் 21ஆம் தேதி அரசு காலனியில் உள்ள அஜந்தா திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழக அரசின் கீழ் செயல்படும் பல்வேறு துறைகள் சார்ந்த கோரிக்கைகளை பொதுமக்கள் மனுக்களாக அளித்தனர். குறிப்பாக காவல்துறை புகார்கள், மின்சாரத்துறை மற்றும் வீட்டு வசதி வாரிய துறை தொழிலாளர் நலன் சார்ந்த கோரிக்கை மனுக்கள் என சுமார் 531 பேர் கோரிக்கை மனுக்களை பதிவு செய்தனர். முன்னதாக முகாம் நடைபெறும் மையத்தினை கரூர் வருவாய் கோட்டாட்சியர் கண்ணன் மற்றும் மண்மங்கலம் வட்டாட்சியர் குமரேசன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். ஆய்வின் போது கரூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் விஜயலட்சுமி, ஊராட்சி மன்ற தலைவர் சாந்தி கருணாநிதி, திமுக கரூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் முத்துக்குமாரசாமி உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.